1965இல் எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த திரைப்படம் எங்க வீட்டு பிள்ளை. அந்த படத்தில் நான் ஆணையிட்டால் பாடலை எழுதியவர் வாலிப கவிஞர் வாலி அவர்கள். இந்த பாடல் மக்களால் மிகவும் கொண்டாடப்பட்ட ஒரு பாடல். இந்த பாடலை பாராட்டி கவிஞர் வாலிக்கு அறிஞர் அண்ணா உட்பட நாடெங்கும் உள்ள ரசிகர்கள் பாராட்டு கடிதங்களை எழுதி குவித்தார்கள். அதே படத்தில் குமரிப்பெண்ணின் உள்ளத்திலே என்ற பாடலையும் வாலிதான் எழுதியிருந்தார். அந்த பாடலை பாராட்டி பெண் ரசிகை ஒருவர் வாலிக்கு கடிதம் எழுதினார். பின்னர் வாலி எழுதிய லவ் லெட்டர் என்ற நாடகத்தில் அவரும் நடிக்கத் தொடங்கினார். அப்போது நடிகைகள் பலரும் நாடகங்களில் நடிப்பது வழக்கமாக கொண்டார்கள். அந்த வகையில் வாலியின் லவ் லெட்டர் நாடகத்தில் நடிக்க ஏவிஎம் ராஜன் உட்பட பலரும் வந்திருந்தார்கள். வாலி திடீரென்று நான் நாடகத்தை நிறுத்தப் போறேன் என்று சொல்கிறார். என்ன இப்படி சொல்றீங்க, நாங்க நாடகத்துக்காக சினிமாவில் நடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கோம் என்றார் ஏவிஎம் ராஜன். இல்ல, இந்த நாடகத்துல ஹீரோயினா நடிக்கிற நடிகைக்கு ஒரு ப்ராப்ளம், அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்கிறார். என்ன ப்ராப்ளம், யாரு கல்யாணம் முடிக்க போறான்னு அவங்க கேட்கிறாங்க. வாலி சொல்றாரு, நான் தான் அந்த பொண்ணை கல்யாணம் செய்ய போறேன், அதனால நான் நாடகத்தை இப்பவே நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்றார். வாலி கல்யாணத்தை யாருகிட்டையும் சொல்லாம சிம்பிளா நடத்த முடிவு செய்தார். பல்வேறு சிக்கல்களுக்கு நடுவில் திருப்பதியில் உள்ள ஒரு கல்யாண மண்டபத்தை புக்கிங் செய்தார் வாலி. ஏப்ரல் 7 அன்று திருமண நாளும் முடிவானது. திருமணமும் இனிதே நடந்து முடிந்தது. இந்த திருமணம் நடப்பதற்கு 10 நாட்களுக்கு முன்னர் தான் வாலியை சந்தித்த எம்ஜிஆர், ஏன் நீங்க இன்னும் கல்யாணமே பண்ணிக்காம இருக்கீங்க, உங்க கல்யாணத்தை நானே முன்ன நின்னு நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு எம்ஜிஆர் கேட்டிருக்கிறார். அதற்கு வாலி, அண்ணே உங்ககிட்ட சொல்லாமலா நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொன்னாராம். ஆனால் எம்ஜிஆரிடம் சொல்லாமல் கொள்ளாமல் வாலி கல்யாணம் செய்து விட்டார். அன்று மாலை பேப்பரில் திருப்பதியில் வாலிக்கு காதல் திருமணம் என்ற செய்தி பரபரப்பாக வெளியானது. இந்த செய்தியை கேட்டு எம்ஜிஆர் அதிர்ச்சி அடைந்தாராம். நம்ம கிட்ட சொல்லாம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, சரி கல்யாணம் நடந்த விஷயத்தையாவது சொல்லி இருக்கலாமே அப்படின்னு வாலி மீது எம்ஜிஆர் கோபமாக இருந்தாராம். வாலியும் போய் எம்ஜிஆரை நேரில் போய் சமாதானப்படுத்தவில்லை. வாலி இல்லாமல் எம்ஜிஆரின் பட வேலைகள் எல்லாம் நின்று போகிறது. ஆனால் எம்ஜிஆர் அடுத்த பட வேலைகளில் வாலி இல்லாமலேயே எடுக்க முடிவு செய்தார். ஆனால் விநியோகஸ்தர்கள் வாலி எழுதினால் நல்லா இருக்கும்னு கருத்து சொல்ல படத்தில் வாலியை எழுத வைத்தார் எம்ஜிஆர். அந்த பாடல்தான் எங்கே போய்விடும் காலம் என்ற பாடல். அந்த சூழல்தான் எம்ஜிஆர் வாலிக்கும் இடையேயும் இருந்தது. உள்ளதை சொல்லி நல்லது செய்து வருவது வரட்டும் என்றிருப்போம் என்ற வரிகளை பார்த்ததும் எம்ஜிஆர் சிரிச்சுக்கிட்டே வாங்கி கொண்டாராம் அந்த பாடலை. இப்படி பாடல் மூலமாகவே பதிலை சொல்லி சமாதானப்படுத்தி அசத்தியவர்தான் வாலிப கவிஞர் வாலி. மீண்டும் இது போன்ற செய்திகள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.